அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்றாடம் வந்து சரிவிகித உணவு வந்து நம்ம சாப்பிடணும். அதாவது காய்கறிகள், கீரைகள், பழங்கள் வந்து சாப்பிடணும். அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது கீரைகள். கீரைகளில் கீரைகள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நுண்கீரைகள்னு சொல்லக்கூடிய இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீரைகளை விடவும் நான்கு முதல் நாற்பது சதவீதம் வரை சத்துக்கள் வந்து நிறைந்தது. அதாவது பீட்டா கரோட்டின், எல்லா விட்டமின்கள் எல்லாமே நிறைய வந்து இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால சாதாரண கீரைகளில் கிடைக்கக்கூடிய சத்துக்களை விட இந்த நுண்கீரைகளில் மைக்ரோ கிரீன்ஸில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அதிகம். அப்படிங்கிறதுனால இந்த நுண்கீரைகளை சாகுபடி பண்ணலாம். இதை வந்து சாகுபடி பண்ணுறதுக்கு நம்ம தென்னை நார் கழிவு, மண்புழு உரம் ஆகியவற்றை வந்து கலந்து நம்ம விதைகளை தூவி நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஏழு நாள் முளைப்பு வந்த உடனே அந்த கீரைகள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உகந்ததுங்க. சேலடாக பயன்படுத்தி நம்ம வந்து சாப்பிட்லாம். மற்றும் இதை வந்து சூப்பு இது மாதிரியான வகைகளில் வந்து எடுத்தும் நம்ம வந்து சாப்பிட்லாம். நிறைய சத்துக்கள் வந்து நிறைந்தது இந்த மைக்ரோ கிரீன்ஸ். நன்றி.